ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு தரமான ஒரு சம்பவம் போயிட்டுருக்கு. அதாவது கூல் சுரேஷ் வந்துட்டு ஒரு குரங்கு பொம்மையை வச்சு குரங்கு வித்தையை காமிச்சு யார் யாரை கலாய்க்கணுமோ கலாய்க்கிறாரு, யார் யாரை பாராட்டணுமோ பாராட்டுறாரு, யார் யார் மேலே வன்மத்தை கக்கணுமோ கக்கிட்டு இருக்காப்புல. இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு நம்ம அர்ச்சனா கிட்ட வந்து சொல்லியிருப்பார், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக வெளியே வந்து மக்கள் வந்து சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் மாயா வந்து பங்கமாக வச்சு செஞ்சிருப்பார். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra வச்சு செய்கிறார். பாவமாக இருக்குது, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அவருக்கு அவ்வளோ காண்டு இந்த அம்மா மேலே. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு விசித்ராவுக்கும் கூல் சுரேஷ்க்கும் அவ்வளோ சண்டைகள் போயிருக்கு. ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துட்டு கூல் சுரேஷ் கிட்ட அவங்க பிஹேவ் பண்ணியிருக்காங்க, அதை நம்மளாம் ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தினேஷ் கிட்டையும் பிஹேவ் பண்ணியிருப்பாங்க, கமலஹாசன் அவர்கள் வார்னிங் கொடுத்துருப்பாரு, அந்த விஷயங்களும் பார்த்தோம். ஸோ அதனால் ஒரு காண்டாயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த குரங்கு பொம்மை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த குரங்கு பொம்மை வந்து அப்படியே எட்டி பார்க்குது. பார்த்தா ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் யாரோட உருவம் இருக்குன்னா விசித்ராவோட உருவம். பார்த்தோன்னே டப்பான்னு பயந்து கீழே வந்து மலாக்கப்படுத்துது. அவர் திரும்பி பார்க்குது, பயப்படுது, அப்படி கதறுது, பயப்பு பயத்தில் அழுகுற மாதிரி ஒரு மிமிக்ரி மிமிக்ரி பண்ணிட்டு இருக்காப்புல. அப்போ மணி வந்துட்டு ஏன்டா கூலு எதுக்குடா திரும்ப மல்லாக்கப்படுத்துட்டு அப்படின்னு அந்த குரங்கை வந்து பார்த்து கேட்கும்போது எனக்கு பயமாக இருக்குது. ஏன்டா பயமாக இருக்குன்னு அந்த அந்த படத்தை பார்த்தா பயமாக இருக்குது. உடனே தினேஷ் வந்துட்டு ஏன்பா அந்த குரங்கை ஒழுங்காக வளர்க்கக்கூடாதா அப்படின்னு கலாய்க்க அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன ஒழுங்காக வளர்க்கலன்னு கேட்குறியே, இந்த அம்மா ஒழுங்காக வளர்த்துருக்காங்கன்னு கேட்டியா அப்படின்னு கேட்டார். மணி தெரிச்சு ஓடுறாரு, ஐயோ எனக்கு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் ஓடுறாங்க அப்படின்னு ஓட்டார். ஆனால் தினேஷ்க்கு மட்டும் செம்ம சந்தோஷம். எப்படியோ Vichithra யாராவது கலாய்ச்சாங்கன்னா அவருக்கு ஒரு ஹாப்பி தான், குமுதா ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி தினேஷ் ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காப்புல. அப்போ கூல் சுரேஷ் திரும்பவும் கலாய்க்கிறார், எனக்காச்சும் பரவாயில்ல அஞ்சு அறிவு தான் இருக்குது, ஆனால் ஆறு அறிவு இருக்கிற இவங்கள கேட்க மாட்டியா நீ அப்படின்னு கலாய்க்கிறார். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த குரங்கு எட்டி பார்க்குற மாதிரி அங்கே Vichithra அவங்களோட ஃபேஸ் இருக்கிற மாதிரி பார்த்து பயப்படுற மாதிரி இப்படியே மாறி மாறி பங்கமாக வந்துட்டு கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காப்புல. என்ன நடக்க போது தெரியல. ஆனால் அவருக்கு வந்து என்னென்னா இதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்களுடைய எபிசோடெலாம் கிடையாது, ரோஸ்ட்டு கிடையாது, நான் உள்ளே வந்துட்டேன், என்னை யாரெல்லாம் வச்சு செஞ்சாங்களோ அவங்கள வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு வந்துட்டு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கா. அதில் மட்டும் அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா விக்ரமோட அம்மா அப்பாவுக்கு ஒரு சரியான மெசேஜ் வேறு கொடுத்துருந்தார். அதை யாரெல்லாம் பார்த்தீங்க பார்க்கலாம், ஆல்ரெடி நான் வீடியோ போட்டு போஸ்ட் பண்ணியிருக்க பாருங்கள். விக்ரம் பண்ண வெளியிலேகள் இப்போ வந்து விக்ரம் பண்ணுற விஷயங்கள் நம்ம யாருக்குமே பிடிக்கல. அதை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டே டேரெக்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார், செம்மமாக இருந்துச்சு, அதையும் போய் பாருங்கள். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு கூல் சுரேஷோட கேம் பிடிக்குமா பிடிக்காதா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.